இன்னைக்கு விஜய் அவர்கள் எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்த போறாரா, இல்ல எரிகிற நெருப்பை அணைத்து விட்டு அதற்கான தீர்வை கொடுக்க போறாரா அப்படிங்கறத முக்கியம். இதே விஜய் அவர்கள் கட்சி எப்ப ஆரம்பிச்சாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு வருஷமா ஏன் பரந்தூருக்கு போல? இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள் அங்க போயிருக்கலாம்ல, முதல் வாரத்துல போயிருக்கலாமே, முதல் மாசத்துல போயிருக்கலாமே, முதல் நூறு நாள்ல போயிருக்கலாமே. அது எதற்கு கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து போகணும்? அந்த கேள்வியும் மக்கள் கேட்பாங்க.
நடிகர் விஜய் இன்னும் முழுசா அரசியலுக்குள்ள வரல. அவர் வந்து திருப்பியும் சின்ன சினிமா ஷூட்டிங் மாதிரி அங்கங்க குரூப் குரூப்பா பேசுறார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் நிற்கப் போகிறார் என்றால் புஸ்ஸி ஆனந்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அது அவருக்கே தெரியும். ஆனா தேர்தல் என்பது வெறும் மேத்தமெட்டிக்ஸ், கூட்டணி ஓட்டு தான்.
அதை ஒரு அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் கேட்கிறேன். நான் வந்து விஜய் அவர்களுக்கு சொல்ல விரும்புறேன், மக்களை பாக்குறதோ அவர் போராடுகிற மக்களுடைய போய் பேசுறதோ அவங்க தரப்பு நியாயத்தை கேட்கறதோ நான் தப்புன்னு நினைக்கிறேன். அது விஜய் அவர்களா இருந்தாலும் சரி, மற்ற அரசியல் கட்சி தலைவரா இருந்தாலும் சரி, போராடுகிற மக்களை போய் பார்த்து அவங்க தரப்பு நியாயங்கள் என்னங்கிறத கேட்கறதுதான் ஒரு அரசியல் கட்சிகளுடைய வேலை. அது வந்து விஜய் அவர்கள் செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை அவர் செய்யறது சரின்னு தமிழ்நாடு அரசாங்கம் புரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் அவருக்கு போய் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாம அனுமதி வழங்கப்படுது. ஆனா வந்து இது ஒரு மலிவான ஒரு ஒரு புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கின்ற விஜய் அவர்கள் வந்து ஒரு இது ஒரு மலிவான ஒரு அரசியல் யுக்தியா இதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
உண்மைதானே? எதிர்கட்சியில இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு அவங்க வெளிப்படுத்திருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சி இந்த ஆள்ற இந்த பதவி வந்த பிறகு அவங்களுடைய நிலைப்பாடு அதுக்கு நேர்மாறாவே இருக்கு. அது உண்மைதான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா மாறுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும், நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறும். மக்களுடைய கஷ்டமும் இந்த மக்களுடைய வலி வேதனை ஆதங்கம் வந்து அது வீண் போகாது.
தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் மக்கள் போராடுறாங்களாம். தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் இவர் போறாராம். பரந்தூருக்கு பறந்து போனாரா? நான் கேக்குறேன், மறந்து போனாரா? இதுவரைக்கும் மறந்து போன பரந்தூருக்கு திடீரென்று பறந்து போனார்னா என்ன அர்த்தம்? சினிமால நடிக்கும் போது பரந்தூர்ல நம்ம காதுல விழாது, டேக் மட்டும்தான் போகும். இப்ப டேக் ஆஃப் ஆகணும். அங்க முடிச்சிட்டு இங்க டேக் ஆஃப் ஆகணும்னு இங்க ஒரு டேக் ஆஃபுக்காக அங்க போயிட வேண்டியது. என்னப்பா இது? நாங்க வளர்ச்சிக்கு ஆதரவானவன் அப்படின்னு சொல்ற மாதிரியே நாங்களும் விவசாயிகளுக்கு ஆதரவானவர்கள் தான். இதே விஜய் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற காம்பன்சேஷனை கொஞ்சம் கூட்டி கொடுங்க, இல்லைன்னா அவங்க மேல வழக்குகளை ரத்து செய்யுங்க, அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன். நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு இடத்த மாத்துங்கன்னா ஏன் முத நாளே வந்து சொல்லல? இன்னொரு இடம் இருந்தா சொல்லுங்க. இப்ப இவ்வளவு பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து பரந்தூருக்கு வருவேன் என்றால் அது பொது நலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பது என்னுடைய கருத்து.
விஜய் அவர்கள் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் மக்களிடம் நடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு சார் நேற்று. அதை பத்தி உங்களோட கருத்து? மக்களிடம் நாடகம் ஆடுது.
அது சரிதான், அது சரிதான். ஏமாற்றுதுங்கிறத அவர் சொல்றாரு தம்பி, அது சரிதான்.
போராட்டம் பண்ணிருக்காரு விஜய். போலாம் வா.